இழுத்து சாதனை படைத்திருந்தார்.
அஞ்சு உலக சாதனை செய்திருக்கிறேன்.
இந்த வாரத்துக்கு
நான் அடுத்த சாதனைக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன். கல் வச்சு உடைக்கிறது நெஞ்சுக்கு மேலே, அப்படியான சாதனைகள் எல்லாம் செய்திருக்கேன். எதிரும் புதிருமா ரெண்டு டிராக்டரை ஏற்றி நெஞ்சுக்கு மேலே அரசாங்கத்தாலேருந்து நான் முதல் செய்ய டக்ளஸ்
அந்த சாதனையாளர்
ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெயிட் உள்ள வெஹிக்கிளை வந்து
இரண்டு ஆயிரத்தி ஐநூறு காத்திருக்கின்றது.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கைதடியில். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்க எல்லாருக்கும் ஐயா திருச்சியில் வந்து தெரிஞ்சுக்க பார்த்தீங்கன்னா மீசையால் தலைமுடியால் எல்லாம் வந்து லொரியை வந்து கட்டி இழுத்தவர். இன்றைய பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டருக்கு வந்து இந்த பட்டாரக வாகனத்தை வந்து தோளால் இழுத்து வைப்பார். அவரை பார்த்தீங்கன்னா காதுகளால் வந்து இன்னும் ஒரு மூவாயிரம் கிலோ இடையுள்ள வாகனத்தை இழுக்க போகிறார். இதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். வாங்கோ காணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ இடையுள்ள பட்டாரக வாகனத்தை வந்து கைதடியிலிருந்து சாவச்சேரி வரையான ஏழு கிலோமீட்டர் இழுக்க போகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கிலோ எடையுள்ள வாகனத்தை வந்து ஐம்பது மீட்டர் இது காதுகளால் இழுக்க போகிறார்.
எனது பேர் செல்லையா திருச்செல்வம். நான் பல வருடமாக சாதனைகள் செய்து செய்து கொண்டிருக்கிறேன். அஞ்சு உலக சாதனை செய்திருக்கிறேன். இப்போ இன்னும் திரும்பவும் இந்த இளம் மட்டங்கள் எங்களை பார்த்து முயற்சி செய்யணும். அது ஏனென்றால் செய்தால் தான் இப்போ நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான் செய்யலாம். அவையும் பேருந்து வேறு ஆட்கள் இதுக்கு முன்வர ஓடும் ஆட்கள். வேறு நான் இன்றைக்கு இழுக்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெயிட் உள்ள வெஹிக்கிளை வந்து ஏழு கிலோமீட்டர் சா கைதடி பிள்ளையாரிலிருந்து சாவச்சேரி சாவச்சேரி பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இழுக்க போகிறோம். ஏழு கிலோமீட்டர் வரும். அதை வந்து பேருந்து அங்கால சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டுக்கு ரெண்டு வெஹிக்கிளை வந்து காதில் கட்டி மூவாயிரம் கிலோ வெஹிக்கிளை இழுக்க போகிறோம். நான் இதுக்கு முதல் அஞ்சு அஞ்சு சாதனை செய்திருக்கேன். நிறைய நாகப்பாம்புகளை பிடிச்சிருக்கிறேன். அப்படி டிராக்டர்களை ஏற்றி இருக்கிறேன் உடம்புக்கு மேலே. அப்படி பல சாதனைகள் செய்திருக்கிறேன். அந்த அந்த இளம் சமுதாயமும் வந்து முன்வரணும், இந்த சாதனையை செய்கிறதுக்கு முன்வரணும்.
கைதடி பிள்ளையார் கோயிலிருந்து பேருந்து தருத்துவம் மறைவான ஏழு கிலோமீட்டர் வரை நமது தோட்டத்தினாலே இந்த வாரத்திலே இதோ இழுத்துக் கொண்டிருக்கிற அனைவரும் உற்சாகத்தினை கொடுத்து அவருக்கு உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ அடுத்த சாதனை இடம்பெற பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பாத்தீங்கன்னா அவர் தோளால வந்து ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ எடையுள்ள இதை வந்து ஏழு கிலோமீட்டர் எடுத்து போறார்.
தென்மராட்சி உலக சாதனையாளர் செல்லையா திருச்செல்வம் அவர்களுடைய அந்த அற்புதமான இரண்டு தோள்களாலும் சுமார் உலகத்திலே இழுத்துச் செல்கின்ற அந்த சாதனை நிகழ்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே சாதனையாளர் திருச்செல்வன் அவர்கள் மிகவும் லாவகமாக தனது அந்த எடுக்கின்ற முயற்சியினை இப்போது ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். மிகவும் லாவகமாக பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் அந்த வட்டாரக வாகனத்தை மிகவும் சாதாரணமாக எடுத்துச் செல்கின்றார். இந்த ஆறு உலக சாதனைகளை நிகழ்த்திய பெருமை ஆஹ் அண்ணன் திருச்செல்வம் அவர்களை சாரும். என்று அவர் நிகழ்த்துகின்ற இந்த சாதனை நிகழ்வும் சாதனை ஏட்டிலே பதிவு பெற காத்திருக்கின்றது. இது மட்டுமல்ல, எங்கிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம், அதாவது சாவகச்சேரி நகரின் பஸ் தரிப்பிடத்தை சென்றடையும். அங்கிருந்து கூட ஐம்பது மீட்டர் தூரம் தனது இரண்டு காதுகளினால் ஆயிரத்தி ஐநூறு இரண்டு ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுடைய மூவாயிரம் கிலோகிராம் எடையுடைய இரண்டு வாகனங்களையும் தனது இரண்டு காதுகளினாலும் அங்கே இழுத்து இன்னும் ஒரு சாதனையை சாவகச்சேரி பஸ் தரிப்பிடத்திலே நிகழ்த்த உள்ளார். அந்த சாதனையாளர் தென்மராட்சி புகழ் செல்லியா திருச்செல்வங்களுடைய கடந்த வருடங்களிலும் ஆறு சாதனைகளை நிகழ்த்தி அந்த அற்புதமான அறுபது வயதிலும் சலிக்காத சளைக்காத அந்த சாதனைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக பிறந்த ஒரு மனிதர் என்று கூற வேண்டும். அவருடைய அந்த சாதனை தனது இரண்டு தோள்களினாலும் சாவகச்சேரி வரை சுமார் ஏழு கிலோமீட்டர் வரை அந்த
ஐயா இப்போ இழுத்து கொண்டு வந்த கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்பேன். பாருங்க.
பாத்தீங்கன்னா கைதடி பாலம், பாருங்க பாலம் ஏத்தம். பாத்தீங்கன்னா வந்து ஏத்தம் கூட பாத்தீங்கன்னா கைதடி பாலத்துல நிக்கிறோம், ஏத்தம் கூட.
வந்தாச்சு வந்தாச்சு, லெவல் வந்து லெவல் லெவல் வந்துட்டு லெவல் இந்தா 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 வாய் வாய் இந்தா ஏறு ஏறு ஏறு.
பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது ஏத்தம் வைரவேலுக்கு வந்திருக்கார். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட வந்திருக்கிறார்.
இரண்டு வாகனங்களை இரண்டு கால்களாலும் கட்டி சுமார் ஐம்பது மீட்டர் தூரம் சாவகச்சேரி பஸ்தரிப்பு நிலையத்திலும் அதனை விடுத்து இன்றைய புதிய சாதனையை பதிவு செய்திருக்கின்றார்.
பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் வந்திருக்கிறார். நூற்றி ஒன்பது ஏத்தம் பயிரில் வந்திருக்கார்.
உலக சாதனையும்
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாவச்சேரி போலீஸ் நிலையத்துக்கிட்ட வந்திருக்கார் பாருங்க.
இரண்டு இரண்டு கால்களிலும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுடைய இரண்டு வட்டா வாகனங்களை தனது அறுபது வயதிலே, இன்று அறுபது வயதிலே எங்களுடைய மக்களில் எழுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் அறுபது வயதிலே மருத்துவமனைகளிலே தங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒவ்வொரு வருத்தங்கள், ஒவ்வொரு துன்பங்கள், துயரங்கள் வந்திருக்கின்ற வேளையிலே இந்த அறுபது வயதிலே சலிக்காது சலிக்காத தன்னுடைய உடல் வலிமையும் அத்தோடு அதிலும் மேலாக தன்னுடைய மன வலிமையை தனக்கு உந்து சக்தியாக அமைகின்ற ஒரு நம்பிக்கையோடு ஆறு உலக சாதனைகளை நிகழ்த்தி உலக சாதனை புத்தகத்திலே இடம் பிடித்த ஒரு அற்புதமான சாதனையாளர் செல்லையா திருச்செல்வம் அவர்கள்.
பார்த்தீங்கன்னா சாவச்சேரி பேருந்து நிலையத்தை திருச்செல்வம் ஐயா வந்து இருக்கிறார்.
உலக சாதனை நம்ம நாட்டில் நமது கோபராட்சி மருத்துவ இங்கே இந்த நிகழ்வில் திரும்ப வரிசையிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த சாதனை இரண்டாவது உலக சாதனையை நிறைவு செய்துள்ளார். மதிப்புக்குரிய செல்லையா திருச்செல்வம் அவர்கள் தன்னுடைய ஏழு கிலோமீட்டர் தூரம் இரண்டு முறைகளாலும் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையுடைய ரத்த வாகனத்தை இழுத்து இந்த சாதத்தை வழங்கும் தென்மராட்சி மக்களுக்கு மட்டுமே பெருமை சேர்த்திருக்கின்ற ஒரு அற்புதமான சாதனையாளர்.
ஆறு சாதனைகளை செய்து இப்போது ஏழாவது சாதனையாக இந்த சாதனையை அவர் நிகழ்த்தி இங்கே எந்தவித சோர்வும் என்று மகிழ்ச்சியாக அவர் கன்னிடம் இருப்பதை நாங்கள் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம்.
பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகத்தில் வந்து அவருக்கு கௌரவ பின்னடை போகிறது.
இப்பொழுது எமது தென்மராட்சி மண்ணுக்கு பெருமை சேர்த்த உலக சாதனையாளர் செல்லையா திருச்செல்வம் அவர்களுக்கு எங்களுடைய சகப்புலவர் ஜீகா கதிர் கமல அன்புள்ளங்களையும் இந்த வேளையிலே நாம் இணைந்து வேண்டும். அந்த வகையில் சேசா சிவராஜ் அவர்கள் சந்தை செயலாளர் சாவகச்சேரி மணி விளக்கரை.
இந்த தென்மராட்சியில் இந்த சாதனை செய்த மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு அனு அனுசரணை வழங்கின அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் திரும்பவும் வேறு வேறு சாதனைகளுக்கு நான் முயற்சி செய்கிறேன். வேறு சாதனைகளும் செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன். இப்போ அடுத்தது இப்போ ரெண்டு ரெண்டு காதில் ரெண்டு பட்டாவை இழுக்க போகிறோம். மூவாயிரம் கிலோவை இழுக்க போகிறோம். இழுத்து அது ஒரு சாதனை இப்போ செய்கிறது தயாராகி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு.
ஏழு கிலோமீட்டர் தூரம் வாகனத்தை இழுத்துருக்கிறீங்க தானே?
ஆம்,
ഇതിന്റെ அனுபவம் எப்படி இருக்கு?
இது என்ன ஒரு சிம்பிளாக இருக்குது. எனக்கு பெரிய ஒரு இதாக இல்லை, நார்மலாக தான். இந்த ஏத்தங்கள் எல்லாம் சும்மா சிம்பிளாக தான். ஏத்தத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தால் ஆனால் பெரிய ஒரு இது இல்லை. அப்புறம்
எவ்வளவு நேரம் பிடிச்சது இங்க கைதடியில இருந்து இங்க வர?
அது நான் டைமை கவனிக்க இல்லை. ரெண்டு மணி தேலம் வரும் நினைக்கிறேன். ரெண்டு மணி தேலம் வரும் நினைக்கிறேன்.
தோளில் நோவுகள் ஏற்படவில்லையா?
இல்லை இல்லை, தோளில் நோய் ஏற்பட்டிருந்தா இப்போ நான் அடுத்த சாதனைக்கு தயாராகி கொண்டிருக்கிறேன்.
சரியாகி.
இதுக்கு முதல் வந்து என்னென்ன சாதனை செய்திருக்கீங்க?
இதுக்கு முன்னே நான் நினைக்கிறேன் ஒரு பத்து பதினஞ்சு சாதனை செய்துட்டேன். அஞ்சு அஞ்சாறு கிலோ அஞ்சு ஆறு கிலோ சாதனையாக என்னை பதிவு செய்துட்டேன். நான் வந்து முதல் தாடியில் நானூறு மீட்டர் கட்டி இழுத்துருக்கிறேன். ரெண்டாவது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ வெஹிக்கிளை பத்தொம்பது நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்டில் இழுத்துருக்கிறேன். மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் இழுத்தனால் ஒரு கிலோமீட்டர், அது டைம் எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்குது. நாலாவது யாழ்ப்பாணத்தில் செய்திருக்கிறேன். டிராக்டரையும் பெட்டியையும் களத்தில் கட்டி இழுத்துருக்கிறேன் ஐம்பது மீட்டர். இந்தியாவில் போய் செய்திருக்கிறேன். தாடியில் கட்டி அஞ்சூற்றி பத்து மீட்டர் இழுத்துருக்கிறேன். இந்த நட்சத்திர மாலில் இழுத்துருக்கிறேன் காதில் கட்டி ஐம்பது மீட்டர். அப்படி அதை விட எழுநூறுக்கும் மேற்பட்ட நாகத்தை பிடிச்சிருக்கிறேன், நாபாம்பு. ஓ மற்றது டிராக்டர்கள் ஏற்றுவேன் நெஞ்சுக்கு மேலே. மற்றது நிறைய இது கல் வச்சு உடைக்கிறது நெஞ்சுக்கு மேலே. அப்படியான சாதனைகள் எல்லாம் செய்திருக்கேன். எதிரும் புதிருமா ரெண்டு டிராக்டரை ஏற்றி நெஞ்சுக்கு மேலே நிப்பாட்டி வச்சிருந்துருக்கிறேன். அப்படி பல சாதனைகள் செய்திருக்கிறேன்.
ஏழு கிலோமீட்டர் தூரம் வந்து இதுதான் முதல் தரமோ?
இதான் முதல் தரம்.
அதிகமான தூரத்தை இழுத்துருக்குறீங்க.
இதான் நம்மளை பெரிய இதை நான் இதை விட இன்னும் கூட இழுக்கிறதுக்கு யோசிக்கிறேன். நான் வெஹிக்கிளை கொஞ்சம் வெயிட்டை குறைச்சி கொஞ்சம் கூடின தூரம் இழுக்கிறது. அடுத்தது அடுத்தது
ஏழாவது சாதனை முடிச்சு எட்டாவது தயாராகி கொண்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள் ஐயா.
ஓகே, நன்றி. உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தால் கேளுங்க.
நாங்கள் கேட்போம் உங்களுக்கு காதால் இழுத்த முடியும்.
ஆ ஆ முடியாட்டி கேட்க. ஆ சரி.
அவர் இந்த தென்மராட்சிக்கு மிகவும் மகோன்னதமான ஒரு வாகனத்தை இழுத்து சாதனை படைத்திருந்தார். அந்த தலைவரும் அவர் எந்தவித சிரமமும் இல்லாமல் உற்சாகமாக உங்கள் மட்டுமில் மைந்தன் திருவாளர் தென்மராட்சி புகழ் எங்களுடைய திருச்செல்வம் எங்களுடைய செல்லியா திருச்செல்வம் அவர்கள் தயாராக இருந்தார்கள்.
பாருங்க, காலை வந்து எப்படி
உண்மையிலே ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் நிறைவுடையது இந்த அற்புதம் வாய்ந்த இந்த வாகனத்தை அவர் கட்டி இழுக்க இருக்கின்ற மகோன்னதமான நிகழ்வு.
இல்லை, கொண்டு பின்ன கொண்டு கட்டு. கொண்டு. ஆனால் இது இங்கே நீளமாக வந்துச்சுன்னா.
ஒன்னோட முந்தி வந்தாலும் இரண்டு வாகனங்களை ஒன்று முன்னுக்கு இறங்கினா வந்து கஷ்டம். அது வந்து இப்போ ஒன்றுக்கு பின்னு கொண்ட கட்டணம் கட்டமான்னு சொல்லி ஜோதிச்சு கொண்டு போய் பார்ப்போம். பட்டா வந்து ஒன்றுக்கு பின்னு ஒன்று கிடைக்கும். அதாவது ரெண்டும் சமநிலை அதுக்கு
உங்கள் கரகோஷ மத்தியிலே இதோ மூவாயிரம் கிலோகிராம் நிறைந்த வாகனத்தை தனது முதுகாலே அறுபது மீட்டர் தூரம் இருந்து
பாருங்க.
அவர்கள் எங்கே அவருடைய இந்த சாதனை எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷத்தின் மத்தியிலே உண்மையிலே இந்த மூவாயிரம் கிலோகிராம் நிறைவுடைய வாகனத்தை மிகவும் லாபகரமாக இழுத்து சாதனை படைக்கின்றார். அவர் மூன்றாவது இரண்டு முறை அவருக்கு பரிசித்தாலும் அவர் விடாமுயற்சியாக தொடர்ந்து இந்த சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். எங்கே ஒரு உற்சாகமான கரகோஷம் அவருக்கு மீண்டும் மீண்டும் எங்கே அவர் ஐம்பது மீட்டர் தூரத்தை சாதனையாக எடுத்து சிறப்பாக இந்த சாதனையை படைத்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் கொஞ்சம் பார்த்து உண்மையிலே சிவபெருமான் திருமணம் அவர் கிழக்கு நோக்கி இழுத்தால் எனக்கு ராசி என்று சொன்னார். அதே போல கிழக்கு நோக்கி இந்த வாகனத்தை இழுத்து அவர் சாதனை படைத்திருக்கிறார். உண்மையிலே இந்த வெற்றி இரண்டாவது சாதனை என்பது கொஞ்சம் கஷ்டம் என்று சொல்வார்கள். அதை உற்சாகமான கரகோஷத்தை அவருக்கு வேண்டும். இந்த உலகிலே உண்மையிலே அவரை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த அற்புதமான சாதனை எங்களுக்கு மிகவும் பெருமைக்குரியது. தென்மராட்சி நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். தென்மராட்சி மட்டுமல்ல, உலகமெங்கும் வாழ்கின்ற எல்லா தமிழ் உறவுகளும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். மிக அற்புதமான எட்டாவது பயணம். இந்த எட்டாவது சாதனை என்பது ஒரு லேசுப்பட்டதல்ல. மூவாயிரம் கிலோகிராம் நிறைந்த இந்த வாகனத்தை சிறப்பாக இழுத்து சாதனை படைத்திருக்கிறார். உண்மையிலே அவரை வாழ்த்துகிறோம்.
முதலா வந்து மூவாயிரம் கிலோ எடை உள்ள வாகனம் இரண்டா இழுத்திருக்கிறீங்க. ഇതിന്റെ அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது எனக்கு என்ன சும்மா சிம்பிளா தான் இருக்குது. என்ன கூட இழுக்கலாம் போல. அது நாங்கள் முதல் அந்த டெக்னிக் விளங்க இல்லை. அது எட்டோக்க முடியாத அது கயிறு இந்த நீளம் கட்டையா இருந்தால் அது இழுக்கல. ஒன்று பின் ஒன்று விட்டோம்னா அது ஈஸியா இருக்கும். என்ன கொண்டு என்ன கொண்டு கூட இழுக்கலாம் போல. என்ன கொண்டு தொடரும் தொடரும், அதுல மாற்றம் இல்லை.
சாதனை இன்னும் தொடருமா? ஐயாயிரம் கிலோ இழுப்பீங்களா?
ஐயாயிரம் முயற்சி செய்து பார்க்கணும். என்ன இது மூவாயிரம்னா இன்னொரு ஆயிரத்தி அஞ்சூறு இழுக்கலாம். இழுக்கக்கூடிய இது இருக்கு.
அரசாங்கத்தால எதுவும் அங்கீகாரம் உங்களுக்கு வழங்கப்படல?
இல்ல இல்ல ஒன்று ஒரு ஒன்றும் இல்லை இல்லை.
அங்கீகாரம் வழங்கப்படல.
இது இப்ப நான் செய்யறது இப்ப யாரும் அனுசரணை தந்தா தான் நான் செய்யறது.
இதுக்கான ஒரு அங்கீகாரமோ ஒரு ஊக்குவிப்போ எதுவுமே அரசாங்கத்தால உங்களுக்கு இது வரைக்குமே எதுவுமே வழங்கப்படல.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை இல்லை. அரசாங்கத்தாலேருந்து நான் முதல் செய்ய டக்ளஸ் தந்த ப்ரோக்ராம் என்று தந்தவரே தவிர கவர்மெண்ட் ரெண்டு ப்ரோக்ராமுக்கு அவற்றை இதை தந்தவரே தவிர மற்ற இப்போ அரசாங்கத்தால் எங்களுக்கு ஒரு ரெண்டு தெரியும்.
முதல்ல இருந்த கவர்மெண்ட் செய்தது.
யாரும் இப்போ தனியார் தான் இதுக்கான அனுசரணை தந்தால் நான் அதை செய்கிறேன்.
நீங்கள் இந்த வீடியோ மூலம் அரசாங்கத்துக்கு எதுவும் கோரிக்கை வைக்க விரும்புறீங்களா உங்களோட சாதனைகள் குறித்து?
அரசாங்கத்தை கோரிக்கை கோரிக்கை வச்சும் பிரியோஜனம் இல்லை. நான் எத்தனையோ இடத்துல நான் போய் சந்திச்சு கழிச்சிட்டேன். அரசாங்க இதில் நான் கச்சேரியில் போய் கழிச்சேன், நான் இங்கே போய் கழிச்சேன். நான் அது இப்படியான ஒரு விளையாட்டுக்கு அந்த தங்களோட இதில் ஒரு அங்கீகாரம் இல்லை.
இதை இலங்கையை தாண்டி நீங்க இந்தியாவில இதை கொண்டு போனா மிக எழுச்சியான ஒரு வரவேற்பு இருக்குமே, அது சம்பந்தமா நீங்கள் எதுவும் முயற்சி செஞ்சு பார்த்து
நான் இந்தியாவில் போய் செய்துட்டு வந்திருக்கேன். இந்தியாவில் போய் அஞ்சூற்றி பத்து மீட்டர் தாடியில் கட்டி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படி அங்க எவ்வளவு உங்களை வரவேற்பு எப்படி இருந்தது?
அங்கே பரவாயில்ல, வரவேற்பாக இருந்தது. அதுக்கும் இங்கே நான் அது லக்கில் செய்யாத நான் தந்தவர் டிக்கெட்டுகள் எல்லாம் வந்து தனியாக இந்த தனிப்பட்ட இதாக தான் போனது தவிர இதை நான் யோசிக்கிறேன், நீங்கள் புறநில போய் செய்யலாமோன்னு யோசிக்கிறேன். அதுக்கு யாரும் ஸ்பான்சர்கள் செய்யால் அதை விரும்புகிறேன்.
சரி, எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய இந்த அறுபது வயசுலேயே நீங்கள் இவ்வளவு பெரிய சாதனைகளை படைக்கிறதுக்கு மனசார எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
காது வந்து மிக மென்மையான பகுதி, அதால இப்ப இழுக்கிறதுக்கு பயிற்சிகள் மேற்கொண்டீங்களா என்ன செய்றீங்க?
ஓ, நான் பயிற்சி செய்கிறேன். இந்த ஆணி நட்டுகள் வச்சு பூட்டி கயிறுகள் கட்டி இழுத்து பார்க்குறேன். நான் ட்ரை பண்ணுறேன். அப்படி இருந்தபடியாக தான் இப்படி கட்டி போட்டு இருக்கிறேன். இல்லை என்றால் அப்படி நீங்கள் உங்களோட காதை சும்மா பிடிச்சி பாருங்க, இழுக்கலாம் பட்டோம்.
வேற என்ன ஒரு ஜோக்கா ஒரு பபடி கேட்போம். இல்ல சாப்பிடுறீங்க நீங்க டெய்லி எங்களை மாதிரி தான் சாப்பிடுறீங்களா இல்ல
சா சாதாரண சாப்பாடு தான். நான் ஒன்றும் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை.
சாதாரண சாப்பாடு தான்? நன்றி.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றியும் வாழ்த்துக்கள்.